அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பன்னிரு பாட்டியலில் கூறப்படும் பொருத்தங்களின் எண்ணிக்கை யாது அப்படின்றதுதான் இன்றைய வினா. பன்னிரு பாட்டியலில் கூறப்படும் பொருத்தங்களினுடைய எண்ணிக்கை யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை நம்ம முதல்ல பார்ப்போம். ஆப்ஷன் ஏ பதிமூன்று, ஆப்ஷன் பி பன்னிரெண்டு, ஆப்ஷன் சி பதினொன்று, ஆப்ஷன் டி பதினைந்து. இந்த தெரிவுகளில் எது சரியானது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதற்கான சான்றாதாரங்களை நம்ம முதல்ல பார்ப்போம். ஆஹ் பாருங்க, பத்து பொருத்தங்கள் வந்து காமனா இருக்கு. அதாவது மங்களம், சொல், எழுத்து, தானம், பால், உண்டி, வருணம், நாள், கதி, கணம். இந்த பத்து பொருத்தங்கள் வந்து காமனானது. அது வந்து வச்சணந்தி மாலை, நவநீத பாட்டியல், சிதம்பர பாட்டியல், இலக்கண விளக்க பாட்டியல், இந்த பாட்டியல் நூல்கள் எல்லாமே பத்து பொருத்தங்களை மட்டும் பேசுது. ஆனா பன்னிரு பாட்டியல் மட்டும் கூடுதலா இரண்டு பொருத்தங்களை பத்தி பேசுது. அது வந்து கண்ணல், புல் என்று சொல்லக்கூடிய இரண்டு பொருத்தங்களை பத்தி பேசுது. புல் அப்படின்னா பறவை அப்படின்ற ஒரு பொருளும் உண்டு. நம்ம கருப்பொருள் பதினான்கு பார்ப்போம். அந்த பதினான்குல பறவையை குறிக்கக்கூடிய சொல்லாடலாக புல் அப்படின்ற சொல்ல பயன்படுத்துவாங்க. அப்ப மற்ற பாட்டியல் நூல்கள்லாம் சொன்ன பத்து பொருத்தங்களோட இரண்டு பொருத்தங்களை பன்னிரு பாட்டியல் சொல்லுது. அது பதினொன்றாவது பொருத்தமா கண்ணல், பன்னிரெண்டாவது புல். அப்ப பன்னிரு பாட்டியல் சொல்லக்கூடிய பொருத்தங்களுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டு. அப்ப இந்த வினாவோட சேர்த்து பார்ப்போம். பன்னிரு பாட்டியலில் கூறப்படும் பொருத்தங்களினுடைய எண்ணிக்கை யாது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதற்கு பதில் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி பன்னிரெண்டு தான் சரியான பதில். நன்றி.